இந்தியா ஒரு நாடு இல்லை என் அன்பு மக்களே, தேசம் அல்ல, ஒரு சந்தை, மார்க்கெட், வெரி பிக் மார்க்கெட். யாராவது மறுத்து பேச சொல்ல, நான் போயிடுவேன், நாளைக்கு ஒருத்தரை போட்டு இங்கே பேச சொல்ல பார்ப்போம். இல்லை நாடுன்னு சொல்லு. ஒரு கல்வி முறை வச்சிருக்கான், வேலை கொடுத்துருவான் படிச்சோன்னே. என்ன கல்வி? கணினி. கணினியை படிச்சுட்டு போயிடுவேன். யாருக்கு வேலை பார்ப்பான்? வெளிநாட்டு முதலாளிகளுக்கு. சம்பளம் எவ்வளவு? 3 லட்சம். கை நிறைய சம்பளம், லட்சக்கணக்கா. அதை வச்சு என்ன வாங்குவேன்? கார். யார் தயாரித்தது? அவன் தான். செல்போன் யார் தயாரித்தது? அவன் தான். டிவி யார் தயாரித்தது? அவன் தான். மிக்சி வாங்கினேன், அவன் தான். ஏசி வாங்கினேன், அவன் தான். ஃப்ரிட்ஜ் வாங்கினேன், அவன் தான் தயாரித்தான். அவன் தயாரிக்கிற பொருளை வாங்குகிற நானும் ஒரு பண்டம் தான் அவனுக்கு. ஆனால் நான் சொல்றேன், கை நிறைய சம்பாதிக்கிறேன், வாழ்றேன். இல்லை ராஜா, அவன் செய்கிறத நுகர்வதற்கு நீ வச்சிருக்கிற ஒரு ஆள் அவ்வளவுதான். இது ஒரு சந்தை பொருளாதாரம். சந்தை பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்ட நாடு ஒருபோதும் வாழாது, வளராது. இது சத்தியம். எந்த நாடு உற்பத்தி பொருளாதாரத்தை, தற்சார்பு பொருளாதாரத்தை, வேளாண்மையை முன்னிறுத்திய பசுமை பொருளாதாரத்தை கையில் எடுக்கிறதோ அந்த நாடு தான் பாதுகாப்பாக வாழும், வளரும். இதை நான் சொல்லல, அம்மையார் இந்திரா காந்தி சொல்கிறார்கள், அண்ணல் காந்தியடிகளினுடைய உதவியாளர் ஜே.சி. குமரப்பா கற்பிக்கிறார்கள், பெருந்தலைவர் காமராஜர் கற்பிக்கிறார்கள், வெவ்வேறு மொழியில் சொல்கிறார்கள்.